Hi friends, welcome to Shanu Sowmi Cooking. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு நம்ம புளியெல்லாம் எதுவும் சேர்க்காம அருமையான ஒரு நெத்திலி மீன் கருவாடு தொக்கு தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சுடு சாதத்தோட, புளி சாதம், லெமன் சாதத்தோடலாம் சாப்பிடும்போது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ரொம்ப குயிக்கான டயத்தில் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். எப்படி செய்யலாம்னு இப்போ பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நெத்திலி கருவாடு தொக்கு செய்கிறதுக்கு நான் 100 கிராம் போல் நெத்திலி கருவாடு வந்து மண்டையெல்லாம் எடுத்துகிட்டு நான் ஊற வச்சுருக்கேன். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 15 போல் சின்ன வெங்காயம், ஒரு 5-6 போல் மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். கூடவே பார்த்திங்கன்னா 3 போல் தக்காளி, 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அவ்வளோதான். இப்போ குயிக்காக நம்ம ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். முதல்ல கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். நல்லெண்ணெய் வந்து உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் ரீஃபண்ட் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். எதில் செஞ்சாலுமே இந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் நல்லெண்ணெய் எதுக்கு சேர்க்குறேன்னா, வெயில் காலத்தில் அடிக்கடி நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறது நல்லது அப்படின்றதுக்காக. ஸோ இப்போ நல்லெண்ணெயில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க நெத்திலியை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அது கூட கொஞ்சம் போல் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா வதங்கினோடனே நம்ம மாற்றிக்கலாம். நல்லா வதக்கிட்டு நல்லா முறுமுறுன்னு இருக்கும் பார்த்திங்களா, அந்த ஸ்டேஜில் நம்ம இந்த நெத்திலி கருவாடை தனியாக எடுத்துக்கலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். சேர்த்து பொரிஞ்சோடனே கொஞ்சம் போல் சின்ன வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம நெத்திலி கருவாடு பொரிச்சோம் இல்லையா, அந்த ஆயிலே தான் நான் இப்போ வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட 3 பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து மறுபடியும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை இதில் சேர்த்துக்க வேண்டியது தான். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகி வந்துடுச்சு. நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இதை எவ்வளோ வதக்குறோமோ அவ்வளோக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து மிளகாத்தூள் வந்து நான் ஒரு ஸ்பூன் போல் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அதாவது ஒரு 1/4 ஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், நம்ம வேறு எந்த மசாலாவும் சேர்க்க தேவையில்லை. மிளகாத்தூள் மஞ்சத்தூள் மட்டும் போதும். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் நம்ம அந்த 3 தக்காளி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை நான் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
ஸோ நம்ம இதில் வந்து தண்ணிலாம் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இந்த தக்காளியிலேருந்து வர தண்ணி தான் வந்து இந்த ஃபுல்லாக வந்து வெங்காயம்லாம் வேகிறதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இதுக்கு தேவையான உப்பு இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் போல் மூடி வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா நான் மறுபடியும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த கரண்டியில் வந்து தக்காளியெல்லாம் இப்படி கொத்தி விடும்போது நல்லா வந்து நமக்கு தக்காளி இருக்கிறதே தெரியாது, அந்த அளவுக்கு வந்துடும். இப்போ பாருங்கள், தக்காளியிலேருந்து வந்த தண்ணி தான் இது. நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கல இதில். இப்போ மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் மூடிட்டு திரும்ப ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பொரித்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா கருவாடு, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 2 கிளறு கிளறிட்டு நம்ம வேறு ஆஃப் பண்ணிட வேண்டியதான் அடுப்பை. சாப்பிடும்போது நல்லா மொறு மொறுன்ட்டு சூப்பராக இருக்கும் சாப்பிட. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சுடு சாதம், லெமன் சாதம், அதே மாதிரி புளி சாதத்துக்குலாம் காம்பினேஷன் வேறு லெவலில் இருக்கும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு நம்ம நெத்திலி கருவாடு தொக்கு. நான் இன்றைக்கி வந்து புளி சாதத்தோடு தான் இது வந்து செஞ்சுக்கிட்டேன். புளி சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்றதுக்காக தான். ஸோ சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.